1000 ஆண்டுகளா சாதியனும் கால் முளைத்த சதி அந்த சமூகத்தை ஆட்கொண்டதால நம்மளோட கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. திராவிட இயக்கம் தமிழ் மண்ணில் நிகழ்த்தின புரட்சி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வேகமாக நடைபோட காரணமா இருக்கு.
உண்மையிலேயே கல்வியில நாம ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோம்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது. நாம அங்க போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளோ வேலைகள் நடக்குது. ஆனாலும் நம்ம அங்க போவோம், எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு செயல் நன்றிக்குரியது. அரசுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி.
காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் போன்ற திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்னைக்கு வழங்கியிருக்கின்றது. இந்த திட்டங்களை எல்லாம் யாராவது ஒரு நாள் என்னைக்காவது மாற்றிவிடலாம் என்று யாராவது நினைத்தால் கூட அவங்களுடைய மனசுலையும் நிச்சயம் ஒரு பயம் வரும். அந்த பயம் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டை ஆளுகட்ட போறவர் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான்.
அரசாங்கத்தோட உதவியாலையும் ஆசிரியரோட வழிகாட்டுனாலையும் கவர்மெண்ட் சீட் வாங்கி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக தேர்ட் இயர் MBBS படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி வந்து என் கையில் இப்போ இருக்கு. அது வந்து நான் என் அப்பா கையில் கொடுக்கணும் இந்த மேடையில் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ அப்பா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலே யாருன்னா வந்து அப்பா மட்டும்தான்.
அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலையும் விட்டுற மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன்.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம், எண்ணம் செய்யலாம்.
என்னோட மிகப்பெரிய ஆசையே, நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே.
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களாமா? மேத்ஸ் டீச்சர் வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
நிக்காம முன்னேறு, கண்ணோரம் ஏன் கண்ணீரு, நிக்காம முன்னேறு.
உலகத்தில் எதெல்லாம் பெரிய செல்வம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட மிகப்பெரிய செல்வம் கல்வி அப்படின்றது. ஸோ ஒரு தலைமுறையில ஒருத்தர் படிச்சா அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாம் நல்லா இருக்கும்ன்றதை நான் என் குடும்பத்துல இருந்து பார்த்துருக்கேன், கவனிக்கிறேன். உங்களுடைய ஒவ்வொரு கதைகளும் நிறைய பேருக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குது. இன்னைக்கு எனக்கு இன்னும் பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்குது. இத்தனை பேர் வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிற அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி.
இங்க பேசிய மாணவருடைய பேச்சை கேட்க கேட்க நான் ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். நாம உழைக்கிற உழைப்புக்கான பலன் நம்ம கண் முன்னாடியே தெரியும்னு நான் இங்கே உணர்ந்திருக்கிறேன்.
எங்கள் பிள்ளைங்களாம் அப்படி சாதிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. மேபி அது ஆனந்த கண்ணீராக கூட இருக்கலாம். அது
CM Morning Breakfast Scheme. This is heart-touching scheme. I wanted to announce here in this dais. Telangana government is going to implement this scheme in next academic year. I am going to take this inspiration from here.
பெரிய பெரிய முதலாளிகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யற கவர்மெண்ட்டுக்கு மத்தியில பாமரனோட பசங்களோட குழந்தைங்களுடைய கோரிக்கைக்காக திட்டம் நிறைவேறி இருக்கு. அதுக்கு நான் நன்றி சொல்ல வந்திருக்கங்கும் போது இதை நான் ரொம்ப ப்ரிவிலேஜா பாக்குறேன்.
பசியால படிப்பை நிப்பாட்டினவங்க நிறைய பேர். இப்போ அந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கு அப்புறம் நான் அடைந்த அளவுக்கு மகிழ்ச்சியே கிடையாது. ஏன்னா அதை நினைச்சு பார்க்கும்போது அவ்வளோ இது விஷயமா இருந்துச்சு எனக்கு.
சமத்துவம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ற இடத்துல சமத்துவமும் சமூக நீதியும் இருக்கணும்னு சொல்ற ஒரு கட்சி, ஒரு கொள்கை ஆட்சியில் இருக்கும்பொழுது அவங்க எல்லாரையும் படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை திட்டங்கள் முடியுதோ அத்தனை திட்டங்களையும் போடுறாங்க.
ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் படிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம். உங்கள் தாய் தந்தை போல முதல்வர் ஐயா உங்களை பார்த்துக்கிறாரு.
படிங்க படிங்க படிங்க, படிப்புல மட்டும் கவனத்தை வைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இப்படி ஒரு வார்த்தையை யார் சொன்னாலுமே நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நம்ம மாநிலத்தோட முதல்வர் சொல்லும் போது அதோட முக்கியத்துவம் நமக்கு நல்லா புரியுது.
இந்த வருடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நான் முதல்வன் திட்டத்தின்படி 72 மாணவர்கள் சட்டக்கல்லூரியிலே சேர்ந்திருக்கிறார்கள். அதில் 52 மாணவிகள் சட்டக்கல்லூரியிலே சேர்ந்திருக்கிறார்கள்.
சாதாரண கிராமத்திலிருந்து எங்கனாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் முன் உதாரணமாக இருக்காங்க. கவர்மெண்ட் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க, சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி இன்னும் பெரிய லெவலில் வாங்குறது என்னோட ஆசை.
தமிழ்நாடு政府のおかげで日本に行ってインターンシップしました。そのような珍しい機会をどうもありがとうございます。
ஜாப்பனீஸ் மொழியில இன்னைக்கு நம்ம சிஎம்க்கும் நம்மளுடைய அரசாங்கத்துக்கும் நன்றி தானே சொன்னீங்க?
ஆமா.
இன்னைக்கு நாங்க உங்களை கொண்டாடுறதை பார்த்து அடுத்த பேட்ச் மாணவர்களும் இன்னும் படிப்பு மேல ஆர்வம் அதிகமாகணும். அதுதான் முக்கியம். நம்ம அரசு உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உயர உயர பறக்கணும். அதை பார்த்து நாங்க மகிழ்ச்சி அடையணும். கல்வியிலே சிறந்த தமிழ்நாடு, கல்வியிலே உயர்ந்த தமிழ்நாடா மாறணும், மாறும், நிச்சயமாக மாற்றுவோம்.